அதாவது நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்த நான் கடன் பட்டு குர்பானி கொடுக்கலாமா?
பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட எந்த வணக்கமாக இருந்தாலும் கடன் வாங்கி செய்யக்கூடாது. காசு சம்பந்தப்பட்ட தொழுகைக்கெல்லாம் கடனை காரணம் காட்டக்கூடாது. எதுக்கு? காசு தொடர்புடைய, பணம் தொடர்புடைய, அது ஹஜ்ஜாக இருக்கட்டும், நேர்ச்சையாக இருக்கட்டும், குர்பானியாக இருக்கட்டும், பத்து பேருக்கு சோறு கொடுக்கிறதாக இருக்கட்டும், ஒரு சத்திரம் கட்டி வைக்கிறதாக இருக்கட்டும், பள்ளிவாச கட்டுறதாக இருக்கட்டும், வேறு எதுவாக இருக்கட்டும், காசோடு தொடர்புடைய, சொத்தோடு தொடர்புடைய, பணத்தோடு தொடர்புடைய எந்த காரியத்தை நீங்கள் செய்வதாக இருந்தாலும் கடன் வாங்கி செய்யக்கூடாது. உங்கள்கிட்ட இருந்தா தான் செய்யணும். உங்களுக்கு கெப்பாசிட்டி சக்தி இருந்தா தான். அது அக்கீக்கா கொடுக்கறதா இருந்தாலும், குழந்தை பிறந்தோன்னு கொடுக்குறீங்களே, ஏழாவது நாள் கொடுக்கணும்னு இருக்குது, உடனே கண்ணை ஒண்ணு வாங்கி கொடுக்கணுமா? அந்த நாளில் உங்களுடைய பொருளாதாரம் என்னன்னு பாருங்க. இதை கொடுக்கறதுனா நமக்கு பெருசா பாதிக்காது, நமக்கு ஒண்ணும் கஷ்டம் வராது, அல்ல நிறைய தானே தந்திருக்கிறான், அழகா கொடுங்க. இல்லையா அது உங்களுக்கு இல்ல, உங்களுக்கு அக்கீக்கா இல்ல, உங்களுக்கு குர்பானி இல்ல, உங்களுக்கு ஹஜ்ஜி இல்ல, காசு இல்லையா கடனை வாங்கிட்டு பிச்சை எடுத்துக்கிட்டு ஹஜ்ஜிக்கு போகணுமா? கிடையாது. அப்ப நம்ம என்ன முடிவெடுக்கணும்? பொருளாதாரம் தொடர்புடைய, இன்னும் சொல்ல போனால் கடன் வாங்குவதை பற்றி ஒரு தெளிவான ஒரு முடிவுக்கு வாங்க. நம்ம சமூகத்துல மற்றவங்களை போலவே இந்த கடன் வாங்குற ஒரு கிறுக்கு நமக்கு இருக்கிறது. கடனு கிடைக்குன்னு வைங்களேன், தேவையில்லாட்டாலும் வாங்குறான். அதாவது காசு கொடுத்து வாங்கும் போது தேவைக்கு தான் வாங்குறான். கடனு கிடைச்சுன்னு சொன்னா வீட்டுல கரண்டே இருக்காது, கலர் டிவி கடனா கொடுத்தா கேட்கறான் போய், ஏண்டா உன்ட்ட கரண்ட் இல்லையடா, எதுக்குடா கடனா தர்றான்ல, எதுக்கு கடன் தான் வாங்கணுமா? உனக்கு கெப்பாசிட்டி கடன்னா என்ன நினைக்கிறான்னா, கடன்னா திருப்பி கொடுக்க தேவையில்லைன்னு நினைக்கிறான். அப்படி ஒரு எண்ணம் உண்டாகி போச்சு. கடன்கிறது என்னது? நம்ம திருப்பி கொடுக்கணும். ஏழுமா உனக்கு உனக்கு ஒழுங்கா சம்பாதிச்சே ஒரு ஒரு ஆயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் சேர்த்து வைக்க வக்கு இல்ல, நீ எப்படி ஒரு டிவியை கடனுக்கு வாங்கிட்டு திருப்பி கொடுப்ப? நம்ம என்ன பண்ணணும்? நம்ம கிட்ட அல்லாஹ் தந்திருந்தா வாங்கணுமே தவிர கடனை வாங்கி ஒரு பொருள் வாங்க நினைச்சீங்கன்னு வைங்க, கண்டிப்பா குறிச்சுக்கிறங்க, தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் பேரால் அதை தீர்க்க இயலாது. அந்த தீர்க்க இயலாத நிலையில உள்ளவன் தான் கடன் வாங்குவான். அதனால கடன்கிறது, இன்னும் சொல்ல போனா கடன்கிறது ஒரு பாவம். நம்ம கடன்கிறது ஹலால் நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. கடன் யாருக்கு ஹலாலு? ஒரு ஆத்திர அவசரத்துக்கு தான் ஹலால். பொண்டாட்டி ஆஸ்பத்திரியில சேர்த்துட்டான், உடனே ஆஸ்பத்திரி பணம் கட்டணும், கடன் வாங்கலாம். திடீர்னு தோது பண்ண முடியாது இல்லையா, இது ஓகே. பாப்பாவுக்கு ரொம்ப முடியல, சீரியஸா இருக்காரு, இது மாதிரி பேஸ்மேக்கர் வச்சாதான் பொழைக்குவாரு, அவர் ஒரு ஒன்றரை லட்சம் ரூபாய் பேஸ்மேக்கரு, கையில காசு இல்ல, சரி நாலு பேருக்கு கடனை வாங்க, ஏன் உயிர் பொழைக்க வேண்டியது, கஷ்டப்பட்டு எப்படியாவது நம்ம கொடுத்துடலாம், இதுக்கு நீங்க கடன் வாங்கலாம். எதுக்கு வாங்கக்கூடாது? உங்களுடைய கெப்பாசிட்டிக்கு மேல ஆடம்பரம் காட்டுவதற்காக அல்ல வசதியை பெருக்கிக்கிறதுக்காக வேண்டி கடன் வாங்கலாமா? கடன் வாங்கக்கூடாது. ஏன்? கடன் வாங்குற நிலையில் நீங்கள் மௌத்தாகிவிட்டால் மறுமையில உங்களுக்கு கடன் தந்தவன் வந்து நிப்பான். யாரெல்லாம் இவன் என்கிட்ட கடன் வாங்கிட்டு தரல, அங்க எப்படி திருப்பி கொடுப்பீங்க? அங்க காசு கிடையாது, அங்க பணம் செல்லாது, திருப்பி கொடுக்கணும்ல. அதே நேரத்தில் கடன் கொடுத்தவன் பாதிக்கப்பட்டிருக்கானே, அல்ல எல்லாத்துக்கும் நியாயம் கொடுக்கணுமே. அல்லாஹ் என்ன பண்ணுவான் தெரியுமா? அடே நீ கடன் வாங்கினியா? ஆமா, அந்த கடனுக்காக வேண்டி இந்த ஆறு மாச தொழுகையை கொடுத்துரு, இவன்ட்ட வாங்கின கடன் கடனுக்காக வேண்டி ரெண்டு வருஷத்து நோம்பை கொடுத்துரு, இப்படி எல்லாம் புடுங்கி புடுங்கி கொடுத்து போடுவான். கடைசியில் நம்ம கடனை வாங்கினாருடைய கதி என்ன ஆகும்னு கேட்டா, அவர் தொழுது அவருக்கு இல்லாம போய்விடும், அவர் வச்ச நோன்பு அவருக்கு இல்லாம போய்விடும், அவர் செஞ்ச தன தான தர்மங்கள் அவருக்கு இல்லாம போய்விடும். அதனால கடன் வாங்கி உங்களுடைய தேவை, அத்தியாவசிய தேவை இருந்தாலே தவிர, உயிர் காக்கிற தேவை இருந்தாலே தவிர கடன் வாங்காம இருப்பது மறுமைக்கு நல்லது, இம்மைக்கு நிம்மதி. ஒரு நிம்மதி, அழகா தூங்கலாம். கடன் பட்டார் நெஞ்சன் போல கலங்குதுங்கிறான் பாத்தீங்களா? கடன் பட்டோம்னா அவ்வளவுதான், ரோட்ல நிப்பாட்டிக்கிட்டு நாய் மாதிரி கேள்வி கேட்பான், தலை குனிஞ்சுக்கிட்டு தான் நிக்கணும். ஏன் வாங்கிட்டோம்ல, எதுக்கு உனக்கு இது தேவை? அல்லா தந்தா வாங்கு, தரலையா விட்டுட்டு போ. இது எல்லாத்துலயும் இந்த கடன்கிற விஷயத்துல வந்து ரொம்ப கூடுதல் கவனமாக இருக்கணும். சும்மா கிடைக்குதுன்னு வாங்கிடக்கூடாது. தேவைதானா, நான் திருப்பி கொடுக்க இயலுமா, நம்ம கெப்பாசிட்டி இருக்குதா, இந்த கடன் வாங்காட்டி ஏதாவது குடிமூழ்கி போயிருமா அப்படின்னு பார்த்து அது மாதிரி பொறுப்புணர்வோடு எல்லாரும் நடந்துக்கிட்டாங்கன்னு சொன்னா இந்த குர்பானிக்கு கடன் வாங்கலாமாங்கிற அளவுக்கு இப்ப கேள்வி வந்துச்சு பாத்தீங்களா? இபாதத்துல கூட கடன் வாங்கலாமாங்கிற அளவுக்கு அந்த கடன் அப்படி வியாபித்திருக்கிறது. இதை ஒழிக்கணும்.